السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. قال النبي صلى الله عليه وسلم: إن العبد ليتكلم بالكلمة من رضوان الله لا يلقى لها بالا يرفعه الله بها درجات، وإن العبد ليتكلم بالكلمة من سخط الله لا يلقى لها بالا يهوي بها في جهنم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வுலகத்தை, இவ்வுலகத்தில் உள்ள ஆசாபாசங்களை, இவ்வுலகத்தில் நமக்கு கிடைக்கிற நல்காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்காக, நாம் அனுபவிப்பதற்காக அல்லாஹ் தந்தான். தந்த இறைவன் இவைகளின் மூலமாக உலகத்தில் நாம் எதன் மூலமாகவெல்லாம் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமோ அந்த சந்தோஷத்தின் மூலமாக அதை கொடுத்த இறைவனை ஞாபகப்படுத்த வேண்டும். நாம் படைக்கப்பட்டது நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் இறை காதலாக, அல்லாஹ்வின் மீது உண்டான மஹப்பத்தாக, அல்லாஹ்வை என் நேரமும் நினைவு கூறக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு நொடி பொழுதையும் அல்லாஹ்வுடைய தியானத்திலேயே கழித்தார்கள். நடந்தால் திக்ர், உயர்வான இடத்தில் ஏறினால் திக்ர், சாப்பிட ஆரம்பிக்கும் முன் திக்ர், சாப்பிட்டு முடித்த பின் திக்ர், மலஞ்சலம் கழிக்க போவதற்கு முன்பாக இறை ஞாபகம், மலஞ்சலம் கழித்துவிட்டு வந்த பிறகு இறை ஞாபகம், இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலேயே அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே கழித்தார்கள். நமக்கு கிடைத்திருக்கிற ஒவ்வொன்றும், நாம் அனுபவிக்கிற ஒவ்வொன்றும் நமக்கு அல்லாஹ்வை, இதை தந்த இறைவனை ஞாபகப்படுத்த வேண்டும். வாட்சி கொடுத்த நண்பனுக்கு thanks சொல்லும் போது, நன்றி சொல்லும் போது, அந்த வாட்ச கட்டுறதுக்கு கையை கொடுத்த இறைவனை மறப்பது படி அப்படின்னு ஒருத்தன் கேட்பான். யார் வாட்சி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு thanks சொல்ல தோணுது, கரெக்ட், அவர் தந்தாரு, ரொம்ப உயர்வான வாட்ச், அவருக்கு thanks சொல்லணும். ஆனா இந்த வாட்ச கெட்டதுக்கு கையை கொடுத்தவன் அல்லாஹ். இந்த கையில் என்ன, அந்த வாட்சுக்கு வேலை இல்லை. யாரிடமாவது ஏதாவது அன்பளிப்புகளை பெறுகிற பொழுது அந்த அன்பளிப்புகளை நாம் உபயோகப்படுத்துவதற்குண்டான உடலை தந்தவன், உடல் ஆரோக்கியத்தை தந்தவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. அதனால்தான் சொல்வார்கள், இந்த உலகத்தில் நாம் அடைகிற எல்லா இன்பங்களும் சிற்றின்பங்கள். இந்த சிற்றின்பங்கள் மூலமாக அல்லாஹ் சொல்வானே, ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், இறை காதலே, அல்லாஹ்வை மீதுண்டான அன்பே, அல்லாஹ்வின் மீது உண்டான பொருத்தமே, அதுதான் மிக பெரிது. அது சிற்றின்பம் அல்ல, அது பேரின்பம். அந்த இறை அன்பை பெறுவதற்கு, அந்த பேரின்பத்தை அடைவதற்கு நாம் உலகத்தில் அனுபவிக்கிற அத்தனையும் சிற்றின்பங்களாக உதவி செய்ய வேண்டும். இவை எல்லாமே நமக்கு சிற்றின்பங்கள். இந்த சிற்றின்பங்கள் மூலமாக பேரின்பம் தந்த இறைவனை, பேரின்பமான இறைவனை அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த வேண்டும். அதற்குத்தான் இவ்வுலகம், அவ்வுலக இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டோம், இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டோம், நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது அனைத்தும் அதற்காக. லாபம் வருது, வியாபாரம் பண்றோம், வியாபாரம் தான் நமக்கு லாபத்தை தருது, கடையில இருந்தா லாபத்தை தருது. ஒரு முஃமினுடைய எண்ணம் அப்படி அல்ல. இந்த கடையின் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹ் எனக்கு லாபத்தை தந்தான். அப்பதான் லாபம் கிடைக்கும் போது என்ன சந்தோஷம் வருகிறதோ அந்த சந்தோஷத்தை அல்லாஹ்வோட ஷேர் பண்ண முடியும்.
ஏன்னா இதை கொடுத்தவனே அவன் தான். உண்மையிலேயே இந்த அன்பை, இந்த சந்தோஷத்தை, இந்த நிம்மதியை, இந்த வெகுமதியை தந்தவன் அல்லாஹ். அத்தா சொத்தை விட்டு போனார், அத்தாவுடைய சொத்து கிடைச்சிருக்கு, பா நல்ல மனுஷன், இல்லைன்னா மண்ணடியில இப்படிலாம் இடம் வாங்க முடியுமா இந்த காலத்துல? இப்ப நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு இந்த இடத்துல இடத்த வாங்கி இருக்க முடியுமா? என்னவோ அந்த காலத்திலேயே எங்க அத்தா வாங்கி போட்டதுனால சரியா போச்சு அப்படின்னு நொடிக்கு முன்னூறு தடவை அத்தாவை ஞாபகப்படுத்துறோம். நல்லதுதான், தப்பல்ல. ஆனால் அத்தாவுக்கு கொடுத்து அல்லாஹ்வை மறந்துடுறோம். இப்படி ஒவ்வொன்றிலேயும் நாம் அனுபவிக்கிற சிற்றின்பங்களின் மூலமாக பேரின்பத்தை அடையக்கூடிய வழியாக இந்த சிற்றின்பங்கள் அனைத்தும் அமைய வேண்டும். அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கணும். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ என்று சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஏழாவது திருவசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். சுஹைப் இப்னு சினான் அர்-ரூமி ரலியல்லாஹு தஆலா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வர்றார். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போன பிறகு, இப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு, மக்காவிலிருந்து யாரும் மதீனாவுக்கு போகக்கூடாது, சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்கிற ஒப்பந்தம் இருக்கும் போது சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு islam த்தை ஏற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்காக புறப்படுறார். அப்ப இடையிலேயே மக்காவாசிகள் வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்சு போகக்கூடாது, மக்கால தான் இருக்கணுங்கிறாங்க. சுஹைப் இப்னு சினான் சொல்றாரு, இல்ல எனக்கு இங்க வாழ பிடிக்கல, எனக்கு இந்த நாடு பிடிக்கல, நான் அங்க போப் போறேன், மதீனாவுக்கு போப் போறேன். கடைசியா ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஒருவேளை நீ மக்கால இருக்க மாட்ட, மதீனாவுக்கு தான் போவ என்று முடிவெடுத்துட்டா உன்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் எங்க பேர்ல எழுதி தந்துட்டு போ, எதுவுமே உனக்கு சொந்தமானதல்ல. நீ மதீனாவுக்கு போயிட்டு மக்காவுக்கு திரும்பி வந்தாலும் உனக்கு சொந்தமா இருக்க கூடாது. கையில கொண்டு போறது மட்டும் தந்துட்டு போகணும்னு கேட்கல. உன்னுடைய ஒட்டுமொத்த சொத்து மக்காவுல உங்க பேர்ல எவ்வளவு சொத்துக்கள் இருக்கோ, எவ்வளவு பொருட்கள் இருக்கோ அத்தனையும் கொடுத்துட்டு எங்கள்கிட்ட கொடுத்து, எங்க நாடு எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நீ எங்க வேணாலும் போக, நான் கேட்க மாட்டோம் என்று சுஹைப் இப்னு சினான் அவர்களிடத்தில் பேரம் பேசுறாங்க. சுஹைப் இப்னு சினான் ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த நேரத்திலேயே அந்த சமயத்திலேயே மக்காவில் உள்ள ஒத்த பொருளை கூட ஒத்த காசை கூட நான் கொண்டு போக மாட்டேன், என்ன அனுமதிப்பீங்களா? அனுமதிக்கிறோம், அனுமதிங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த சொத்தை இழந்துட்டு விட்டுட்டு சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவை நோக்கி போனாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைப் அவர்களை பார்த்ததும் சொன்னார்கள், ரபிஹல் பைஉ சுஹைப், ரபிஹல் பைஉ சுஹைப்.
சுஹைப் அவர் லாபம் அடைந்து விட்டார், அவருடைய வியாபாரம் வெற்றி பெற்று விட்டது. எது? ஒட்டுமொத்த காசையும் இழந்துட்டு கையில அஞ்சு பிசா இல்லாம வெறுங்கையோடு போய் நிக்கிற ஒருத்தரை பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவருடைய வியாபாரம் வெற்றி அடைந்து விட்டது, லாபம் அடைந்து விட்டார், இவருடைய வியாபாரத்துல லாபம் கிடைச்சிருச்சு. ஒட்டுமொத்த நஷ்டம் ஜீரோ, அஞ்சு பைசா கூட லாபம் கிடையாது, இருந்த எல்லா சொத்தையும் விட்டுட்டு போயாச்சு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் ஜெயிச்சிட்டார், இவர் வெற்றி பெற்றார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான், வ மினன் நாசி மை யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக தன்னையே இழந்தவர், தன்னையே கொடுக்க துணிந்தவர், தன் ஒட்டுமொத்த சொத்தையும் இழக்க துணிந்தவர் மக்களில் சிலர் இருக்கிறார்கள். பாராட்டினா மக்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவங்க காசு பணம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. அல்லாஹுக்காக, இது அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்கிறதுக்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இதை இழந்தால்தான் கிடைக்கும் என்றால் அதை இழக்க நான் தயார் என்று அதை இழந்து இறை பொருத்தத்தை பெற்ற சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ரபிஹல் பை, இவர் வியாபாரத்தில் வெற்றி பெற்று விட்டார். இதே வார்த்தையை இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறார், சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆயத்தில், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகாஅ மர்லாத்தில்லாஹ் வ தஸ்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம் கமதலி ஜன்னத்தின் பிரபுவத்தின் அஸாபஹா வாபிலுன் ஃபஆத்தத் உக்குலுஹா லிஃபைனி ஃபைல்லம் யுஸ்பிஹா வாபிலுன் ஃபத்தல் வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். உதாரணத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா விளக்குகிறார். இறை நெருக்கத்தை, இறை அன்பை, அந்த பேரின்பத்தை அடைவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். வெறும் திக்ர், திலாவத்து, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இவைகளினால் மட்டும் இறை பொருத்தத்தை அடைய முடியாது. இவைகளோடு ஹுக்கூக்குல் இபாத் என்று சொல்லப்படுகிற அடியார்களுக்கு நாம் என்னென்ன கடமைகள் பெற்றிருக்கிறோமோ அவைகளையும் நிறைவேற்றும் பட்சத்தில் தான் அல்லாஹ்வுடைய பேரின்பத்துக்குரியவர்களாக, அல்லாஹ்வுடைய பேரின்பத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற முடியும். அல்லாஹ் சொல்கிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்தாத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வின் பொருத்தம் வேண்டும் என்பதற்காக யார் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். வ தத்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம், சும்மா இல்ல, மனதளவில் மனசால் நான் செலவு செய்கிற இவைகளுக்கு நிச்சயம் அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் என்று நம்புகிறார். இதுவும் தேவை. மேராஜ்ல கூட நம்ம ஆரம்பிக்கும் போதே அப்படிதான் ஆரம்பிக்கிறோம். மேராஜ் இரவுக்கு வந்திருக்கீங்க பயான் கேட்கறதுக்கு, கேட்கலாம். ஆனா முதல்ல மேராஜ் இருக்கு நம்பணும், அப்புறம் பயான் கேட்டா பிரயோஜனம். இருக்கா இல்லையா, கூடுமா கூடாதா, பிதத்தா சுன்னத்தா, நன்மை கிடைக்குமா நரகத்துக்கு போயிடுவோமான்றதா இருக்கக்கூடாது, எஞ்சி போயிடணும், அதுதான் பெஸ்ட். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், வெறுமனே தொகையை கொடுப்பதல்ல, காசை கொடுக்கறதல்ல, கொடுக்கும் போது என்ன எண்ணம் இருக்கணும்?
அன்ஃபுஸிஹிம், மனதளவில் நிச்சயம் எனக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்கல்ல, மன் சாம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலான்ல நோன்பு வச்சா பாவம் மன்னிக்கப்படும் சொல்லல. மன் சாம ரமலான் ஈமானம் வஹ்திசாபன், ரமலானில் நோன்பு வைக்கும் போது இந்த நோன்பு கடமை என்கிற ஈமான் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். வஹ்திசாபன், இது நமக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்கிற எண்ணமும் இருக்கணும். இது நமக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்கிற எண்ணமும் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தா குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களே. அதே போல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், பணங்காசுகளை செலவு செய்கிறது மட்டுமல்ல, வ தத்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம், இது சரி, இதன் மூலமாக எனக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் இருப்பதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமசலி ஜன்னத்தின் பிரபுவத்தில், உயர்வான மேடான பகுதிகளில் ஒரு பூமியில் இருக்கிற ஒரு தோட்டத்தை போல. அசாபஹா வாபிலுன், அந்த தோட்டத்தில் பெரும் மழை பொழிகிறது, சோன் மழை பெய்யுது. ஃபஆத்தத் உகுலஹா திஃபைனி, இந்த அதிக மழையின் காரணத்தினால், ஓவர் மழை கிடையாது, அதிக மழையின் காரணத்தினால் இந்த பயிருக்கு, இந்த தோட்டத்தில் வளர்கிற இந்த பயிர்களுக்கு இரண்டு மடங்கு பிரயோஜனம் கிடைக்கிறது. எப்போ ஒரு மகசூல்னா இந்த இதுல ரெண்டு மகசூல், அவ்வளவு தண்ணி, நல்ல திருப்தியான தண்ணி. ஆனா ஃபைல்லம் யுசிபுஹா வாபிலுன் ஃபத்தல், இப்படி பெருமழை பெய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த பெருமழைகள் இல்லாமல் தூறல் இருந்தாலே இந்த பயிருக்கு போதுமானது, போதும். தூறல் இருந்தாலே இதெல்லாம் முளைக்கும், தூறல் இருந்தாலே இதெல்லாம் இதுக்கு என்ன பிரயோஜனம் தருமோ அதை தரும். ஆனால் மழை பெய்கிற போது இரு மடங்காக தருகிறது. வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். இப்ப அதே மாதிரி நாம கொடுக்கிற போது கொடுப்பதற்கு நன்மை கிடைக்கும் என்றாலும் வத்தஸ்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம், அது நல்ல எண்ணத்தை நல்ல நம்பிக்கையை உருவாக்குகிற போது இருமடங்கு கூலியாக அது கிடைக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்கிறார். இதே வார்த்தையை இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்வார், சூரத்து நிசாவினுடைய நான்காவது அத்தியாயத்தில் நூற்றி பதினான்காவது ஆயத்தில், லா ஹைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ் வமன் யஃஅல் ஸாலிக இப்திகாஅ மர்லாத்தில்லாஹ் ஃபஸௌஃப நுஅ்தீஹி அஜ்ரன் அலீமா. இன்னைக்கு இதுதான் அதிகம். எது? தேவையில்லாத பேச்சு, சம்மந்தமில்லாத பேச்சு, அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சு.
அதுவும் வாட்ஸ்அப்லயோ பேஸ்புக்லயோ இருந்துட்டா கேட்கவே வேணாம், சுத்தமா சம்பந்தமே இருக்காது. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும், அவர்கள் பேசுகிற பேச்சுக்களில் அதிகமான பேச்சில எந்த நன்மையுமே கிடையாது, தேவையில்லாத பேச்சுக்கள். என்ன பேச்சு பேசுனா நன்மை தெரியுமா? இல்லாமன் அமரபி சதக்கத்தின், யாருக்காவது நீங்க சதக்கா செய்யுங்கள் என்று பேசுகிற பேச்சு இருக்குல்ல, நீங்க தானம் புரியுங்கள் என்று பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அது பிரயோஜனமான பேச்சு. அவ் மஅரூஃபின், அல்லது வேறு ஏதாவது நல்ல காரியத்தை ஏவுவது, நல்ல விஷயத்தை இதை செய்யுங்க, இது நல்ல நாள், இது ஒரு நல்ல மாதம், இந்த மாதத்துல இவ்வளவு அமல்கள் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் பேசணும். அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ், அல்லது மனம் வெறுத்து போயிருக்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில் மன பொருத்தத்தை ஏற்படுத்துவதற்காக பேசுகிற பேச்சாக இருக்கணும். முதல்லையாவது ஆலிம்கள் கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு தான் அதிகமா பேசுவாங்க. இப்ப எல்லாம் கல்யாணத்தை பிரிச்சு வைக்கிறதுக்கு தான் ரொம்ப பேச வேண்டியதா இருக்கு. நாலு கல்யாணம் வந்தா நாலு அஞ்சு தலாக்கு வந்துருக்கு. பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கல, கொலா ஒரு பக்கம். சேர்த்து வைக்கிறதை விட பிரிச்சு வைக்கிறதுக்கு பேச வேண்டியது. இஸ்லாஹிம் பைனன்னாசுக்கு பேசினா ரொம்ப நன்மை. ரெண்டு மனசை சேர்த்து வைக்கிறதுக்காக பேசுனா இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒமை யஃப்அல் ஸாலிக இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ், இவையெல்லாம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி, இறை பொருத்தம் வேணும், இறை காதல் இருக்கணும் நமக்கு, அல்லாஹ்வோடு நமக்கு தொடர்பு வேண்டும் என்கிற எண்ணத்தில் செய்யப்பட்டால் ஃபஸௌஃப நுத்தீஹி அஜ்ரன் அலீமா, நாம் விரைவில் மிக எதிர்பாராத கூலியை கொடுப்போம். நம்ம இவ்வளவு உதவி வரும்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நம்ம இவ்வளவு உதவிகள் நமக்கு கிடைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். எதிர்பாராத இடங்களிலிருந்து மிக அதிகமான கூலிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தருவேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ரிலாவை அடிப்படையாக வைத்து, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடிப்படையாக வைத்து அமைந்திருக்க வேண்டும். அதனால்தான் மற்றவர்கள் என்ன பேசுவாங்க யோசிக்க கூடாது. நம்முடைய எந்த செயலாக இருந்தாலும் சரி, நாம செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலை கொண்டு மற்றவங்க என்ன பேசுவாங்க அப்படி யோசிக்க கூடாது. இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதா அப்படி யோசிக்கணும். எது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதோ, எந்த காரியத்தால் அல்லாஹ்வும் ரசூலும் சந்தோஷம் அடைவார்களோ அந்த காரியத்தை செய்யணும். அதை நாள் அதை செய்யறதுனால நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பழிச்சாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, கேர் பண்ணக்கூடாது. அதே சமயத்துல நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பாராட்டணுங்கிறதுக்காக நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக, இது அல்லாஹ்வுக்கே பிடிக்கலன்னாலும் பரவாயில்ல, இது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே பிடிக்கலன்னாலும் பரவாயில்ல, சுத்தி இருக்கிறவங்க திட்டிடக்கூடாது என்று செய்யக்கூடாது. இப்ப என்ன ஆயிடுதுன்னா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட மற்றவர்களுடைய பொருத்தத்துக்கு ஆசைப்படுறோம். மற்றவர்களுடைய பாராட்டுக்கு, மற்றவர்கள் நம்மளை புகழ்ந்து பேசுவதற்கு, அவங்க நம்மளை தப்பா பேசிடக்கூடாது என்று பயப்படுறோமே தவிர, இந்த செயலை செய்தா இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயலா இருக்குமா என்று நாம் நினைப்பதில்லை. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹ். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு பேச்சை ஒரு மனிதன் பேசுகிறான். லா யுல்கா லஹா பாலன், ஆனா பெருசா பொருட்படுத்தல, இதனால அல்லாஹ் நமக்கு அவ்வளவு நன்மையை தருவான்னா அவன்கிட்ட என்ன இல்லை. ஆனாலும் நல்ல வார்த்தைகள் பேசினான், நல்ல விஷயங்கள் பேசினான். யர்ஃபஉல்லாஹு பிஹா தரஜாத், அந்த நல்ல வார்த்தைகளுக்காக அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். வஇன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் சஹ்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு கோபத்தை தருகிற வார்த்தைகளை சில சமயம் மனிதன் பேசுகிறான். லா யுல்கா லஹா பாலன், அந்த வார்த்தைகளை இவன் பொருட்படுத்துறதே இல்லை. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, மார்க்கத்துக்கு உகந்ததா உகந்தது இல்லையா, எதை பத்தியும் யோசிக்கிறது இல்லை. யோசிக்காம லா யுல்கா லஹா பாலன், பொருட்படுத்தாமல் பேசுகிறான். ஆனால் அந்த பேச்சுக்கள் யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம், அவனை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையான அன்பு, உண்மையான யதார்த்தமான அன்பு வைக்க வேண்டியது அல்லாஹ்விடத்தில். அல்கமா ரலியல்லாஹு தஆலா, அடிக்கடி நான் சொல்கிற விஷயம்தான், மனசுல அப்படியே ஊறி போய் இருக்கும். நபிகளாரை ஏற்றுக்கொண்ட சஹாபி கடைசி தருவாயில் படுத்திருக்கிறார், மரண வாயில்ல. அல்கமா ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி அனுப்புறாங்க, என்னுடைய கணவர் கடைசி கட்டத்துல இருக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு தஆலா உட்பட நான்கு சஹாபாக்களை தல்கியாவுக்காக, தல்கின் சொல்லுறதுக்காக அனுப்பி விடுறாங்க. பக்கத்துல உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லணும் மூத்தாவுற நேரத்துல. அதை கேட்டு நம்ம சொல்றதை கேட்டு கேட்டு மூத்தா போறவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாருன்னா பெரிய பாக்கியம். தல்கின் சொல்லி கொடுக்கறதுக்காக நான்கு சஹாபிகள் வர்றாங்க. இந்த சஹாபியை சுத்தி உட்கார்ந்து இவங்க பாட்டுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்றாங்க. ஆனா அவருடைய நாவுல, அவருடைய நாக்குல கலிமா வரல. உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் ஓடி வர்றாங்க, யா ரசூலல்லாஹ் அவருடைய நாவுல கலிமா வரல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஆஹ் அவருக்கு பெத்தவங்க இருக்காங்களா? அத்தா இல்ல, மூத்தாயிட்டாரு, அம்மா இருக்காங்க. அம்மா எங்க இருக்காங்க? அம்மா தனியா வாழ்றாங்க, இவர் இவர் ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாம் தனியா இருக்கிறாங்க. அந்த அம்மாவை நான் பார்க்கணும், அவங்கள கூட்டுவாங்க. அந்த அம்மாவை போய் கூட்டு வந்தாச்சு. அந்த அம்மா வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்க மகனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க பையன் எப்படி?
எந்த தாய் தான் பிள்ளையை பத்தி தப்பா பேசுவா? அப்படியே கொட்டுறாங்க அந்த அம்மா. என் பையன் ஆஹ் எல்லா வணக்கங்களும் செய்வான், அஞ்சு வேளை தொழுவான், சுன்னத்து நஃபீலான வணக்கங்கள், அவாபின் தொழுவார், இஷ்ரா தொழுவா, துஹா தொழுவார், எல்லா தொழுகைகளும் உண்டு, தான தர்மங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கை என் பிள்ளையினுடைய கை, அவ்வளவு தான தர்மங்கள் செய்வார், ஹஜ்ஜுகள் செஞ்சிருக்கிறார், உம்ரா செஞ்சிருக்கிறார் என்று அவருடைய அமல்களை எல்லாம் அந்த தாய் பட்டியலிடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் இதெல்லாம் கேட்கல, உங்கள்கிட்ட உங்க மகன் எப்படி இருக்கிறார்? அப்ப அந்த தாய் சொன்னாங்க, கல்யாணம் முடியிற வரைக்கும் நல்லா தான் இருந்தான், கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் ஆள் மாறிட்டான். அவன் என்ன சொல்றானோ அதே தான் மந்திரம்னு வச்சுக்கிறான், என் சொல்ல நம்பவே மாட்டேங்கிறான், பொண்டாட்டி சொல்லே மந்திரம்னு முழுக்க முழுக்க மனைவியினுடைய சொல்லையே கேட்டு என்னை தனியாவே அனுப்பிட்டா நான் தனியா தான் இருக்கேன், நான் என் பிள்ளையோட இல்ல, தனியா இருக்கிறேன். அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவர் கடைசி தருவாயில இருக்கிறார் உங்க மகன், உங்களுடைய கோபம், நீங்க வச்சிருக்கிற கோபம், அந்த புள்ள மேல உங்களுக்கு இருக்கிற கோபம் இருக்குல்ல, அந்த கோபம் தான் அவருடைய நாவுல களிமா வராம தடுக்குது. நீங்க உங்க மகனை மன்னிச்சுதான் ஆகணும். அவர் உங்களை இவ்வளவு நாளா ஒதுக்கி வச்சார், அதனால நீங்க மனசு வெறுத்து போய் இருக்கிறீங்கல்ல, இந்த வெறுப்பு தான் அவருக்கு களிமா வராம தடுத்திருக்கு, அதனால உங்க பிள்ளைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தாய் சொன்னாங்க, மன்னிச்சிருங்கன்னு சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனா பட்டவளுக்கு தான் வழி தெரியும். இவ்வளவு நாளா நான் என்ன கஷ்டப்பட்டது, நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்றீங்க, ஆனா நான் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா, அவ்வளவு வேதனை அடைஞ்சிருக்கேன், அது எப்படி நான் மன்னிக்க முடியும் அப்படின்னு அந்த தாய் மன்னிக்க மறுத்துட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போங்க, போய் அவர் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு பெரிய குழியை தோண்டுங்க, குழியை தோண்டி நெருப்பை பத்த வைங்க, நெருப்பை பத்த வச்சு அவரை உயிரோடையே உள்ள போட்டு எரிச்சிருங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லதான் செஞ்சாங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்டு அந்த அம்மா ஓட ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சு, என் பிள்ளையா தூக்கி போட சொன்னீங்க அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, இல்லைன்னா அவர் மௌத்தா போனாலும் அங்கதான் போறார், இதை விட கொடூரமான நரகத்துக்கு போறார். ஏன்னா ஒரு தாயினுடைய அன்பு இல்லாம, ஒரு தாயினுடைய பதுவாவோட, ஒரு தாயினுடைய கண்ணீரோட எந்த பிள்ளைக்கும் சொர்க்கம் கிடைக்காதுன்னாங்க நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த தாய் சொன்னாங்க, இதுதான் நிலை என்றால் யா ரசூலுல்லாஹ் என் பிள்ளையை நான் மன்னிக்கிறேன், அல்கமாவை நான் மன்னிக்கிறேன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு போங்க இப்போ உடனடியா தல்கீன் சொல்லி கொடுங்கன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அல்கமா அவர்களுடைய வீட்டுக்கு வாசலுக்கு வருவார்கள். அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கிற கலிமாவோடு மௌத்தாவார்கள். ஒரு தாயினுடைய கோபம் ஸல்லல்லாஹு அழகா சொன்னாங்க, ரிலர் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதி வ சஹ்து ரப்பி ஃபீ சஹ்தில் வாலிதி. அல்லாஹ்வுடைய அன்பு எங்க இருக்கு தெரியுமா? அத்தாவுடைய அன்பில் தான் இருக்கிறது. அத்தா சந்தோஷப்பட்டாதான் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். வ சஹ்து ரப்பி ஃபீ சஹ்தில் வாலிதி, அத்தாவுடைய அல்லாஹ்வுடைய கோபம் அத்தாவுடைய கோபத்தில் இருக்கிறது.
பெத்தவங்க வயிறு எறிகிறாங்கல்ல, பெத்தவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, பெத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு ஒரு பிள்ளையால் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ முடியாது. அது இந்த உலகத்திலேயே வாழ முடியாது, மறுமையிலே வாழ முடியாது. பதினாலாம் தேதி நெருங்கிட்டு இருக்கு. நெருங்க நெருங்க எத்தனையோ பேருடைய வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு. அத்தாமாவுடைய வயிறுலாம் பதினாலாம் தேதி வருதாமே, ஏதோ ஒரு டேயாமே, அந்த டேல நம்ம பிள்ளைய பாதுகாக்கணுமே, எவன் கூட எங்க போவாளோ தெரியலையே, என்ன செய்வாளோ தெரியலையே, எப்படியாவது பாதுகாத்துடுவேன், இல்லைன்னா என் புள்ள போச்சே என்று இப்பவே என்ன செய்ய ஆரம்பிக்குது, குடலு எரிய ஆரம்பிக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சந்தோஷமா தாங்க முடியல. பத்தாம் தேதி ஆச்சா, அந்த ரெண்டு நாள் தானா, மூணு நாள் தானா, மூணு நாள் அந்த நாள் வந்துருமா, அந்த நாள் வந்தோன்னா அத்தாட்டையும் அம்மாட்டையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஏதாவது ஒரு ட்ரெயின்ல ஏறி ஓரமா உட்கார்ந்து அல்லது ஏதாவது ஒரு தியேட்டர்ல கடைசி சீட்டை புடிச்சு எப்படியாவது அவள்கிட்ட இன்னைக்கு அந்த ரோஸை கொடுத்து அதை சொல்லிட்டா ஏதோ வாழ்க்கையிலே ஜெயிச்சிட்டு மாதிரி ஒரு ஃபீலிங் பிள்ளைகளுக்கு. ஆனா கொஞ்சம் யோசிக்கணும், இந்த செயல், நம்முடைய இந்த செயல் நம்முடைய பெத்தவங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தும் என்றால், நம்முடைய பெத்தவங்களுடைய மனதை பாதிக்கும் என்றால், நம்முடைய பெத்தவங்களை மீறி அவங்களை கஷ்டப்படுத்தி அவங்களை அழ வச்சு அவங்களுடைய நிம்மதியை கெடுத்து நமக்கு இந்த சந்தோஷம் அமையும் என்றால் நிச்சயமாக அந்த சந்தோஷம் நிலைக்கப் போவதில்லை. அந்த சந்தோஷம் மிக விரைவில் கெட்டு போகும். எத்தனையோ பிள்ளைகளை பார்க்கத்தான் சேரும். அப்படி போன பிள்ளைகள்லாம் கண்ணீரோடு வந்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பார்க்கிறோம். ஆனாலும் அதிலிருந்து படிப்பினை பெறுவதற்கு நாமோ நம் பிள்ளைகளோ தயாராக இல்லை. எனவே இந்த மோசமான சூழல் நம்மளை சுத்தி இருக்கிறதா நம்மளை கெடுக்குது. இந்த மோசமான காலச்சூழல், இந்த மோசமான நிலை நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நம்முடைய பிள்ளைகளை கொஞ்சம் கூட யோசிக்க விடாமல் ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக பெற்றவர்களுடைய பதுவாவுக்கு, பெற்றவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகக்கூடிய பிள்ளைகளாக மாற்றிவிடுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவளது அன்பை விட, அவளது காதலை விட அல்லாஹ்வின் காதலை உயர்வாக நினைக்கிற பிள்ளைகளாக அல்லாஹ் நம் பிள்ளைகளை ஆக்கி அருள் புரிவானாக. அதனாலதான் ஆரம்ப காலத்திலேயே தொட்டில போட்டு ஆடும் போதே ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா ஓதி ஓதி தொட்டில் ஆட்டுவாங்க. ஆட்டும் போதே பிள்ளைக்கு மனசுல அல்லாஹ் தான் நிப்பான், வேற எவ்வளவு நிக்க மாட்டான். இன்னைக்கு அதெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லி அதை இல்லாம ஆக்கின பின்னாடி அல்லாவும் ரசூலும் இருக்க வேண்டிய உள்ளத்துல கண்ட கண்டவன்லாம் இருக்கான், கண்ட கண்டவன்லாம் இருக்கான். ஆனா அல்லாவும் ரசூலும் உள்ளத்துல இல்ல. அதுதான் பிரச்சனை. நாம் அல்லாவையும் ரசூலையும் நம்முடைய பிள்ளைகளுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்தால் மட்டும்தான் இது போன்ற சீர்கேடுகளிலிருந்து நம் பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒழுக்கமுள்ள சமூகமாக வளரும் சமூகத்தை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளை நமக்கு நற்பெயர் பெற்றுத் தருகிற சாலிகான குழந்தைகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நமக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நற்பெயர் பெற்றுத் தருகிற சாலிகான பிள்ளைகளாக, இளைஞர்களாக அல்லாஹ் நம் பிள்ளைகளை இளைஞர்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.